வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் karbam அடைய இருக்கக்கூடிய விரதங்கள் பற்றியும் ரொம்பவே தெளிவாக பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள் ஆடிப்பூரம். ரொம்பவே சிறப்பான நாள். எவ்வளவு நாள் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னாலும் இந்த ஒரு நாளில் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. அதே போல் நம்மளுடைய சிஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு ஆடிப்பூர விரதம் இருந்து பெண் குழந்தை ஆண் குழந்தை எல்லாமே வந்து நல்ல வகையில் வந்து ஆரோக்கியமாக வந்து பெற்றெடுத்திருக்காங்க. ஸோ சஷ்டி விரதம் எந்த அளவுக்கு நமக்கு உன்னதமாக நமக்கு வந்து பலன்களை கொடுக்குமோ அதே போல் ஆடிப்பூர விரதம் அதை விட ஒரு படி மேலேன்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய வேண்டிய வரத்தை நிச்சயமாக வந்து கொடுக்கக்கூடிய விரதம் ஆடிப்பூர விரதம். இது வந்து ஆடிப்பூரம்ங்கிறது குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் கிடையாது. ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களும் சேர்ந்து இந்த விரதத்தை இருக்கலாம். திருமணமானவங்க குழந்தை இருக்கிறவங்களும் இந்த விரதம் வந்து இருக்கலாம். அதாவது குடும்பம் நல்லா இருக்கணும், கணவன் வந்து நல்லா இருக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை வந்து சிறப்பானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான பிரார்த்தனைக்கும் இந்த விரதம் ரொம்பவே சிறந்ததுன்னே சொல்லலாம். ஸோ ஆடிப்பூரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான். கேலண்டரில் வந்து நாளைக்கு தான் ஆடிப்பூரம்னு போட்டிருக்கும். ஆனால் பூரம் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் ஆறு நாற்பத்தைந்து மணிக்கே நமக்கு வந்து பூரம் நட்சத்திரம் வந்து தொடங்கிறது. மகம் நட்சத்திரம் முடிஞ்சு பூரம் வந்து தொடங்கிறது. ஸோ பூரம் நட்சத்திரம் ஆரம்பிக்கிற நாள்ல இருந்தே நமக்கு வந்து விரதங்கள் வந்து தொடங்கிடணும். எப்போவுமே இந்த ஆடிப்பூர நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் தான் நடக்கும். எப்படி நம்ம பௌர்ணமி பூஜையை இரவில் கணக்கில் கொண்டு நம்ம வந்து இரவில் பூஜை பண்ணுறோமோ அதே போல் இதுவும் வந்து மாலை நேரத்தில் தான் வந்து இந்த பூஜையும் வந்து நடக்கும். ஸோ இன்னைக்கு ஈவினிங் தான் பெரும்பாலான கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா விசேஷமாக வந்து இருக்கும். நாளைக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கே நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்களை சொல்கிறேன். கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக இந்த விரதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். இன்றைக்கி பெரும்பாலான அம்மன் கோவில்களில் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான கோவில் உங்களுக்கு வந்து பக்கத்தில் இருந்ததுன்னா நிச்சயமாக அங்கே போங்க. இல்லை பழமையான கோவில் எதுவுமே இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சின்ன அம்மன் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்லை, அங்கே வந்து சீமந்தம், அம்மனுக்கு வந்து சீமந்தம் வந்து பண்ணுவாங்க. ஸோ சீமந்தம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சீமந்தத்திற்கு தேவையான மஞ்சள் குங்குமம் உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா ஒரு புடவையும் அதே போல் வளையலும் வந்து வாங்கி கொடுத்துட்டு அடுத்த வருடம் எனக்கு சீமந்தம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. இது வந்து முதல் பிரார்த்தனை. கண்டிப்பாக வந்து மற்ற பொருட்கள் உங்களால் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்லை, நிச்சயமாக வளையல், கண்ணாடி வளையல் கண்டிப்பாக பச்சை நிறத்துலேயோ அல்லது சிகப்பு மஞ்சள் மாதிரியான நிறங்களில் இருக்கக்கூடிய கண்ணாடி வளையலை அம்மனுக்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுத்த பிறகு முக்கியமாக பிரார்த்தனை செய்ய வேண்டிய விஷயம், இந்த கண்ணாடி வளையல் கூடிய சீக்கிரமே என்னுடைய சீமந்த வளையலாக மாறணும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. சீக்கிரமே உங்களுடைய பேரருளோடு எனக்கு நல்ல ஆரோக்கியமான மழலை செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு கண்ணாடி வளையல் வந்து வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சுமங்கலிகளுக்கும் இந்த கண்ணாடி வளையலை நீங்களே உங்கள் கைகளால் வந்து கொடுக்கலாம்.
அடுத்தது வந்து பெரும்பாலான பழமையான கோவில்களில் இந்த ஆடிப்பூர நிகழ்வு அம்மனுக்கு சீமந்த நிகழ்வு முடிந்ததுக்கு பிறகு பச்சை பயிரை பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த பச்சை பயிறு ரெண்டு பச்சை பயிறு உங்கள் கைகளில் இருந்துச்சுன்னா கூட போதும். ரொம்ப பிரசாதம் கிடைக்கலன்னு கவலைப்பட வேண்டாம். ஸோ ரெண்டு பச்சை பயிறு அம்மனுக்கு பிரசாதமாக வைத்த பச்சை பயிறு உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா கூட அதை வந்து மனமுருகி வேண்டி அதை வந்து நீங்கள் வந்து சாப்பிடுங்க. நிச்சயமாக அடுத்த வருட ஆடிப்பூரத்திற்குள்ளாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிராக்கிள். ஸோ இந்த பச்சை பயிறு உங்களுக்கு கிடைக்கலனாலும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து மனமுருகி வந்து வேண்டி நீங்கள் வந்து அம்மனை வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஏன்னா சில சமயத்தில் இது நிறைய க்ரௌட் வந்து இன்றைக்கி இருக்கும் எல்லா கோவில்கள்லையுமே. ஸோ கிடைக்கல அப்படின்றதுக்காக கவலையும் படாதீங்க. கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து அதை வந்து சாப்பிட்டுக்கோங்க. எப்படி நீங்கள் சஷ்டி விரதத்தில் காலையிலேருந்தே சாப்பிடாம இருப்பீங்களோ அதே போல் இன்றைக்கும் வந்து சாப்பிடாம இருங்க. ஏன்னா இன்றைக்கே வந்து பூரம் நட்சத்திரம் வந்து தொடங்கிறது இல்லையா? இன்றைக்கும் நீங்கள் இருக்கலாம், நாளைக்கும் நீங்கள் வந்து இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கிறது ரொம்பவே சிறப்புன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து நீங்கள் வந்து எதுவுமே சாப்பிடாம விரதமாக இருந்து அம்மனை வந்து மனதில் வந்து நினச்சிக்கிட்டே இருங்க. இல்லை கோவிலுக்குலாம் எங்கேயும் போக முடியல உங்களால் அப்படின்னா நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய பிரார்த்தனை இன்றைக்கி கண்டிப்பாக அபிராமி அந்தாதியோ அல்லது உங்களுக்கு தெரிந்த அம்மன் பாடல்களோ அல்லது நூற்றி எட்டு அம்மன் போற்றியோ நீங்கள் வந்து வீட்டில் சொல்லி அம்மனை வந்து துதி செய்யணும். உங்களுக்கு எந்த அம்மன் விருப்பமான அம்மனோ அதை வந்து நீங்கள் வந்து துதிக்கலாம். அதாவது காமாட்சி அம்மனோ மீனாட்சி அம்மனோ, சில பேருக்கு வந்து அங்காள பரமேஸ்வரி தான் ரொம்ப விருப்பமாக இருக்கும். அங்காள பரமேஸ்வரியை இப்போ சில காலங்களாக வந்து எல்லாருமே வந்து வாராகி அம்மனை கும்பிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வாராகி அம்மனை தான் பிடிக்கும் அப்படின்னா எந்த அம்மனை பிடிக்குமோ நீங்கள் வந்து மனமுருகி இன்னைக்கு வந்து பிரார்த்தனை வந்து செய்யலாம். நம்மளுடைய பர்த்டே வரும்பொழுது நம்ம எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருப்போம். மனிதர்களாகிய நமக்கே வந்து ஒரு பிறந்த நாள் ஒரு செலிப்ரேஷன் அப்படின்னும் பொழுது மனதில் வந்து ஒரு உற்சாகம் வந்து வருது. இன்னைக்கு திருவாடிப்பூரம் அம்மன் அவதரித்த தினம். ஸோ இந்த நாளில் நீங்கள் கேட்கக்கூடிய வரம் எதுவாக இருந்தாலும் அம்மன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக தருவாங்க. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி விரதம் வந்து இருங்க. நெய்வேத்தியமாக வீட்டில் வைக்க வேண்டியது பச்சை பயிறு பாயாசம் தாராளமாக வைக்கலாம். பச்சை பயிறு சுண்டல் வைக்கலாம். இல்லை அதெல்லாம் செய்ய டைம் இல்லை, ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா எப்பவும் போல் வற்றிலை வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்யலாம். ஸோ உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுச்சு, இந்த விரதம் உங்களால் இருக்க முடியலன்ற கவலையெல்லாம் வேண்டாம். மனதில் மட்டும் அம்மனை நினச்சிக்கிட்டே இருங்க. நீங்கள் கோவிலுக்கு போக வேண்டாம், வீட்டில் பூஜை செய்ய வேண்டாம். ஒரு வேளை பீரியட்ஸாக இருக்கீங்க, பூஜை செய்ய முடியல அப்படின்னா இன்றைக்கும் நாளைக்கும் அம்மனை மனசில் நினச்சிக்கிட்டே இருங்க. இந்த பீரியட்ஸ் வந்து இதோட ஸ்டாப் ஆயிடணும், இதோட எனக்கு கர்ப்பமாக தான் இது வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. அடுத்த பீரியட்ஸ் எனக்கு ஏற்படவே கூடாது, இந்த மாதமே எனக்கு வந்து karbam தங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பீரியட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு நான் வந்து பீரியட்ஸாக தான் இருந்தேன். அன்னைக்கு வந்து நான் பிரார்த்தனை செய்தது இதுதான். எனக்கு வந்து இன்றைக்கி பீரியட்ஸாக இருக்குது, அடுத்த பீரியட்ஸ் எனக்கு வரக்கூடாது, அடுத்த பீரியட்ஸ் வந்து எனக்கு வராமல் குழந்தை பாக்கியம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிவபெருமான மனமுருகி வேண்டினேன். எனக்கு வந்து ப கை மேலே பலன் கிடச்சிது. நிச்சயமாக அதே பலன் என்னுடைய தோழிகளாகிய உங்களுக்கும் வந்து கிடைக்கணும். நானும் மனதார பிரார்த்தனை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.